நம்ம வந்து பழனி முருகனை பார்க்க கோவிலுக்கு வந்துட்டோம்.
சூப்பரா இருக்குக்கா.
ம் அந்த அந்த இது மாதிரி போட்டிருக்கிறது தான் அந்த நடைபாதை.
ஆ அதான் நடைபாதை.
ஆ
என்ன அங்கங்க உட்காந்து போலாம், நிழல் ஃபுல்லா வெயில்லாம் பெருசா இல்லை. இந்த இங்க இருந்து ஆரம்பிக்குது பாரு.
மருதமலையோட ஹைட்டு கம்மி தானோ?
ஆ இல்ல, ஆனா படிக்கட்டு மருதமலை அதிகம் சொல்றாங்க.
ஆ ஆ
ஆனா எனக்கு எப்படின்னு தெரியல.
ஆ
பாப்போம், போய் பார்க்கலாம். ஓகே, நெருங்கி வந்தாச்சு.
வாவ்,
ஓகே, இந்த வீடியோல வந்து எங்களுடைய சாமி தரிசனத்தை தான் பார்க்க போறீங்க. ஓகே, நம்ம கார் பார்க்கிங்ல வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு இப்போ கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். கோயிலுக்கு எந்த வழியே போகிறது, எப்படி போகிறதுன்னு தெரியல. ஓகே, எங்கனே வந்து பூக்கார அண்ணன் வந்தாங்க, அவங்கள்ட்டே தலையில் பூ வாங்கி வச்சாச்சு. நம்ம இப்படியே போயிட்டு எந்த வழி ஏறுறது, எப்போ பேர் சொல்கிறாரு வெயில் ஓவராக இருக்கே, இந்த மேலே தொங்கிட்டு போகும்ல, அது என்னது வவ்வாலா?
தொங்கிட்டு போகிறது வவ்வால்.
சரி, நட நட.
தொங்கிட்டு போகிற அந்த ரோப்பு, அந்த ரோப்பில் போயிடலாம் அப்படின்னு நான் சொன்னேன். என்ன பண்ணுறேன் அப்படின்னு தெரில.
இல்லை, நம்ம வந்து நடந்து போகலாம் அப்படின்னு ஒரு மனசு சொல்லுது. இங்கே அந்த வண்டியில பாருங்களேன், இது அழகா இருக்கு.
ஆ மேக்னெட்டு.
வாவ், நம்மளும் நம்ம கார்ல வாங்கிக்கலாம்.
வாவ், அப்பு பாரு. சரி சரி வாங்கி. ஓகே, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பழனி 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 முருகனை பார்க்க வந்திருக்கோம். ஸோ ஏன் மறுபடியும் சொல்கிறேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோ வந்து பார்க்காதவங்க வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காக தான். சரி போகலாமா? ம் கோயிலுக்கு வந்தாச்சு.
தெரியாத இடத்துக்கு ஒரு இடத்துக்கு வந்தா தெரிஞ்சவங்க யாராவது கூட்டிட்டு வரணும்.
தெரிஞ்ச மாதிரியே தான் பேசுகிறேன்.
ஆஹ் ஒண்ணும் தெரியல இந்த கலைங்கிறவனுக்கு, என்ன சொல்றதுனே தெரியல.
இங்கே வந்து பார்த்தா சரி ஓகே ஓகே போகலாம். பேட்ரி வண்டி வருது. ஆ பாரு, பஸ்ஸு மாதிரி.
அந்த வேளாங்கண்ணில வந்துச்சுல அதே மாதிரி, அது குட்டி வண்டி, இது கொஞ்சம் பெருசா இருக்கு.
ஆ அதே மாதிரி தான். இந்தா அதுவும் பாரு, அது குட்டி வண்டி தான்.
அதே வண்டி தான். ஞாபகம் இருக்க சஞ்சனா?
இல்ல, அது வேற வண்டி.
அட வேளாங்கண்ணிக்கு இந்த குட்டி வண்டி ஞாபகம் இருக்கான்னு கேட்டேன்.
ஆ, ஞாபகம் இருக்கு, ஆனா அது வேற.
என்ன நடந்துருவியா?
அதான் கேட்டுட்டு வரேன், நடந்துருவீங்க.
என்ன இப்போவே முக்குற?
இல்ல காத்து ஏறு காத்து நம்மளே தள்ளுது.
ஆ ஏறு காத்தா? ஏறு காத்துனா
அதாவது நாங்க இங்க போயில ஆப்போசிட் காத்து அடிக்குது. அதனால
எதிர்காத்துடி, ஏறு காத்து இல்லை, எதிர்காத்து, ஏறு காத்து இல்லை.
என்ன காத்து? எதிர்காத்து. சரி, எதிர்காத்து வரனாடி என்னையவே தள்ளுது புடிச்சு, அதான் கொஞ்சம் முக்கி முக்கி வரும்.
எனக்கே தெரியாம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக பேசுறியடி. சரி ஓகே, இங்கெல்லாம் எப்போ நடக்காதுன்னு தெரியல. நான் அப்பயே சொன்னேன் ரோப்பில் போகலான்னு, யாருமே கேட்கல. இருந்து நடந்து போயிட்டு
கலையோடைய ஆசை, கலை வந்து இனியனை வந்து உப்பு உப்பு மூட்டை தூக்கிக்கிறாப்லையாமா. அது என்னன்னு பார்த்தீங்க, என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, இனியன் வந்து அந்த என்ன என்ன டைப்பு, உங்க செருப்பு கட்டுங்க, இந்த மாதிரி வார் செப்பல் வந்து கேட்டான்.
வாட்ஸ்அப்பில்
அவனுக்கு வந்து வார் செப்பல் தான் வேணுமா. அவன்கிட்ட இருந்த வார் செப்பல் வந்து டைட் ஆயிடுச்சு, கால் ரொம்ப பிடிக்கவும் சொல்லிட்டு சரி வா உனக்கு அந்தவே வர வழியில ஏதாவது ஒரு செப்பல் கடையில் வாங்கி தரேன்னு சொல்லியிருந்தேன். பட்டு அந்த மாதிரி செப்பலே கிடைக்கல,
பட்டு பட்டு கிடைக்கல.
அதனால கலையை தூக்க விட்டாச்சு.
நட நட.
நான் இதுக்கே கால் வலிக்கு நடக்கிற நீயா கால் வலிக்குதுங்கிற.
ஆமாம், போகணும்ல, பாதி படியேறி போகணும், ஊருக்கு போகணும்.
வயசு முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுது, அதுக்கே கால் வலி கை வலிக்குங்கிற. இப்பயே நீங்களாம்
வயசு முப்பத்தி ஆறாச்சுடா.
முப்பத்தி ஆறாச்சா?
ஆ
அம்புட கழுத்து பெரிய விட்டியாப்ப.
முப்பத்தாறு நாற்பத்தாறு எழுபத்தி ஆறுன்னு சொல்லுங்க.
இங்க வந்து ஃப்ரீயாவே செப்பலை கழட்டி நம்ம இங்கேயே வச்சுட்டு போயிடலாம். நம்ம செப்பல் வந்து சேஃப்டியா இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு டோக்கன் கொடுத்துறாங்க. அதாவது ஒரு பாக்ஸ்ல வந்து நம்ம எத்தனை செப்பலோ அந்த.
இது ஃப்ரீயா?
ஆமா, கட்டணமில்லா காலணி பாதுகாப்பு நிலையம். போங்க போங்க.
ஓகே ஓகே.
ஏன்னா செப்பல் போட்டு மேலே போக முடியாதாம்மா. கீழே செப்பல் கொடுத்தாச்சு. அப்புறம் என்ன மொபைலு பேக்கு அதெல்லாம் எங்கே கொடுக்குறதுன்னு தெரியல, இல்லை எடுத்துட்டு போகலாமான்னு தெரியல.
தெரியலையே.
பார்க்கலாம். ரெஸ்ட் ரூம் போயிட்டு செப்பலை கொடுத்துருக்கலாம். இங்கே ஃபுல்லாமே கட்டணமில்லா கழிப்பிடம், குளிப்பி குளியல் குளிக்கும் இடம் எல்லாமே கட்டணம் இல்லாம தான் இருக்கு. ரொம்ப பெருசாக தான் இருக்கு பார்க்கவே. முட்டை போடுறதுக்கு இடம், முடி மண்டபம் மண்டபம்.
ஆமாம், முடி முடி மண்டபம்.
இங்க பாத்தீங்கன்னா வெயில் நம்மளுக்கு தெரியாம இருக்க மேல வந்து ஷீட்டு போட்டிருக்காங்க. இப்ப நம்ம செப்பல் போடாம தான் போறோம். ஆனா கொஞ்சம் கூட நம்மளுக்கு வந்து அந்த ஹீட்டு தெரியல.
ஆ ஹீட்டு தெரில.
பாரு, என் மகனுக்கு செப்பல் இல்லாத ஒரு கரைய குறைய வந்து கடவுள் வந்து எல்லாருமே செப்பல் போடாம வழி அனுப்பிட்டாரு.
வாங்க வாங்க, நடந்து வாங்க.
டோக்கனை பத்திரமா வச்சுக்கிறணும்.
ஆ பேக்கில் போய் பத்திரமாக்கி என்கிட்ட போட்டு விட்றாத.
காருக்கு இடம் இடம் இந்த டோக்கனை பத்திரமா வச்சுக்கிறணும். ஏன்னா இந்த ஒரு டோக்கன், காருக்கு ஒரு டோக்கன் கொடுத்துருக்கோம். காருக்கு வந்து அந்த நம்ம அமௌண்ட் பே பண்ணிட்டு தான் கார் உள்ள வந்துச்சு. அதே வந்து காருக்குள்ளே வச்சாச்சு. இதை வந்து பத்திரமா ஹேண்ட்பேக்ல வச்சுக்கிறணும்.
அதை பத்திரமா வை.
இல்லைன்னா செப்பலை வாங்க முடியாது.
செப்பல் வாங்கலாம் பரவாயில்ல, அங்கே வெளியில் கப்பல் நிற்கிது, அதை எடுத்து போகணும். மொபைல் வந்து உள்ளே கொண்டு போகக்கூடாதான் என்ன?
இல்ல தெரியல. ஆனா இங்க பாக்ஸ்
ஆனால் நிறைய பேர் கொண்டு தானே போகிறாங்க உள்ளே. ஆ ஸோ இதுதான் என்ட்ரன்ஸு.
தெரியல, நம்ம பார்க்கலாம். அங்கேயே போட்டிருக்காங்க பாருங்க, கைபேசி தடை செய்யப்பட்டுள்ளதுன்னு போட்டிருக்காங்க.
இப்போ என்ன பண்ணுறது?
என்ன பண்றோம் எனக்கே தெரியல சரியா. பார்க்கலாம் வாங்க. இந்த மேல உள்ள இதே பாருங்களேன், அழகா இருக்கு. கடவுள் வந்து பார்க்க ரொம்பவே ரொம்ப அழகா இருக்காங்க முருகன்.
ஆ இப்போ கொண்டு போகக்கூடாதே, இப்போ என்ன பண்ணுறது?
ஆமா
அதுக்கு ஒரு வழி சொல்லு.
முருகா, நீ தான் ஒரு வழி சொல்லணும் முருகா.
எதுக்கு முருகா
மேல கொண்டு வரதா மொபைல கொண்டு வரக்கூடாதுன்னு நீ தான் முருகா சொல்லணும்.
கொண்டு போகக்கூடாதா முருகா?
ஆனா எல்லாரும் கொண்டு போறேன்னு சொல்றாங்களே. இப்ப ப- கேட்டேன், பசங்க ஒரு ரெண்டு மூணு அன்னைங்கன்னா வந்திருந்தாங்க, அவங்கள்ட்ட கேட்டேன். இல்ல நான் மொபைல் கொடுத்துட்டு தான் போறாங்க, நாங்கன்னா கொண்டு தான் போனோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எனக்கு சரியா தெரியல. அதான் கொஞ்சம் தூரம் போயிட்டு மத்தவங்க கொண்டு போறாங்களா என்னன்னு பாத்துக்கலாம். ஆனா வந்து தடை செய்யப்பட்டுள்ளதுன்னு போட்டிருக்காங்க. அது வேற, நம்ம கொண்டு போய் எங்க போட்டோஸ் வீடியோஸ் எதுவும் அப்லோட் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரியல. ஆஹ் பழனி முருகன் வந்து நம்மளை கொண்டு போய் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணணும்னு இருந்தா அப்லோட் பண்ணுவோம். அப்படி முடியாதுன்னா முடியாதான். நம்மளை எப்படி அதிசயமா கூட்டிட்டு வந்தாங்களோ அதே மாதிரி தான் இதுவும். கரெக்டா?
ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முருகனுடைய ஆறுபடை வீடை வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. ரொம்ப அழகா இருக்கு. அங்க வரைஞ்சிருக்க அந்த பெயிண்டிங் வந்து உண்மையில ரொம்ப சூப்பரா இருக்கு. ரொம்ப தத்ரூபமா இருக்கு பார்க்கையிலேயே. அழகா இருக்குல்ல?
ஆமாம், ஆறுபடை வீடா?
ஆமா,
திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை.
முடியல
கால் சுடுது, வேமாவா? என்ன நடக்க முடியலையோ?
முடியல. இங்க மொபைல் வந்து அலௌடு இல்லை. கொண்டு போய் நிறைய வீடியோஸ் எடுக்கலாம் தான் நினைச்சேன். பட் முடியல. நம்ம வந்து மொபைல் இங்கே கொடுத்துட்டு மேலே போயிட்டு கீழே இறங்கி வந்த உடனே ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் இருந்துச்சு. வாங்கி ஃபுல் தண்ணி குடிச்ச உடனே தான், ஏன்னா மேலே வந்து அலௌடு இல்லை தண்ணி. ஆனால் இங்கே வச்சிருக்காங்க, அந்த கேனில் ஊற்றி வச்சிருக்காங்க. நான் கீழே இறங்கினோடனே ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கி குடிச்ச பின்னாடி தான் ஓகே. சாமி தரிசனம் உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ராஜ அலங்காரத்தில் நல்லா வெள்ளை வெள்ளை பட்டுடுத்தி ரொம்ப அழகா இருந்தாங்க பார்க்கையில.
ஓகே, ஒரு வழியாக வந்து கோயிலுக்கு போயிட்டு நீட்டாக வந்தாச்சு. அப்புறம் என்னம்மா?
ஆ அவ்வளோதான். போய் செப்பலை செப்பல் எடுத்துட்டு வந்துருவோம்.
யாருக்கு? ஓ, கொடுத்த செப்பல் செப்பல் எடுத்துட்டு வாங்க, சுடுது, வாங்க போவோம்.
அங்கே இதில் கொடுத்துருக்கோம்ல
போகலாமா?
போறோம் கீழே.
ஏன்னா மாங்காய் தின்னுட்டு எனக்கு எங்கடா, ஏன்டா அப்படி பண்ணுறிய?
நடங்குது காலு கிடுகிடுன்னு.
எனக்கு தான் கிடு கால் ரெண்டு கிடுகிடுன்னு நடுங்குது. ஏறும்போது வழி தெரியல, இறங்கும்போது தான் கிடு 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 கிடுன்னு ஆடுது.
ஆமா, இவங்க ரெண்டு பேருமே வெள்ளையங்கிரி மலை போயிருக்காங்க. அது வந்து ரொம்ப அடிவாரம் தானே. குச்சி குச்சியில ஊண்டி ஊண்டி போவாங்க.
குச்சியில ஊண்டி ஊண்டி போலாமா? நான்லாம் குச்சியெல்லாம் வந்து அறுபது வருஷம் போவேன்.
அப்படியா?
குச்சியில போக மாட்டேன்.
என் வீட்டுக்காரு என் வீட்டுக்காரு மொத
நீ பெரிய வீரன்.
அண்ணே நான் வந்தோடனே கொஞ்ச நேரம் கால் மணி நேரம் உட்காந்துருவேன்னே.
வருஷம் போகையில
சரிண்ணே, okay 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 okay, thank you thank you.
thanks thanks. ஆ கேளுங்க, மொத வருஷம் இவர் வெள்ளையங்கிரி போகையில குச்சி எடுத்துட்டு தான் போனாரு.
ம் ம்
அந்த குச்சி இன்னும் ஞாபகமே வச்சிருக்கேன்.
எதுக்கு?
மலையில ஏறையில எனக்கு அப்படிதான் இருந்துச்சு. மருதமலையில ஏறையில எனக்கு அந்த அளவுக்கு தெரியல. ஆனா இதுல வந்து ரொம்ப கஷ்டம். வளைஞ்சி வளைஞ்சு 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 போற மாதிரி இருந்துச்சு. ஆனா இறங்கையில மிஞ்சி போனா ஒரு பத்து நிமிஷம் ஒரு கால் மணி நேரம் கூட ஆகல. மின்னல் நேரத்துல சட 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 வந்து இறங்கி நின்னா காலு ரெண்டும் குடுகுடு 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 ஆடுது.
ஆமாம், காலை தூக்கம் ஆடுது. வாங்க இதில் போவோம் நடந்து.
ஏய் செப்பல் எங்க கொடுத்த ஞாபகம் இருக்கா?
இதில் நடந்து போனோம்னா பிரச்சனை இல்லை, சுடாது. அதுவுமே சுடத்தான் செய்யுது. செப்பல் அங்கே கொடுத்த இடத்துல வாங்கணுமா? இங்கே தமிழ்நாடு அரசு வருது.
முடியல. சாமி தரிசனம் எங்களுக்கு உண்மையில ரொம்ப நல்லா கிடைச்சிச்சு. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. கண்டிப்பா எங்களுக்காகவும் சரி, நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் ஆகிய உங்களுக்கும் சரி, உங்களுக்கு சேர்த்து தான் வேண்டிக்கிட்டேன். நீங்களும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும். உங்களுடைய வேண்டுதலும் கண்டிப்பா பழனி முருகன் அருளால் நிறைவேறிடும்.
ஓகே, போமா.
ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் என்னுடைய மதுரை பயணம் சிறப்பா இருந்துச்சு.
மதுரையா?
பழனி பயணம், சாரி சார்.
ஐயய்யே,
சரி சரி. 1st time என்னுடைய பழனி பயணம் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. புது இடத்துக்கு வந்தோம், இருந்தாலும் பார்க்கையில எங்களுக்கும் தெரியல, கலைக்கும் தெரியல, எது வழியே போகணும் எது வழியே வரணும்னு தெரியல. நாங்கள் வந்து டிக்கெட் எடுத்து உள்ளே போகலை, பொது வழியில தான் உள்ளே போனோம். பார்த்துக்கிறோங்க, சுற்றுறோம் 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 சுற்றுறோம், எங்கே போய் சுற்றுறோம்னே தெரியல. பத்து ரூபா டிக்கெட் இருபது ரூபா டிக்கெட்டு ஒரு லைனில் வராங்க. அவங்களும் நாங்களும் பொது வழியில் வந்தவங்களும் சரி, அந்த டிக்கெட் எடுத்து வந்தவங்களும் ஒன்றா ஜாயின் பண்ணிட்டோம். ஒரு லிமிட்டுக்கு மேலே சாமி இருக்காங்க, ஒரு லிமிட்டுக்கு மேலே எங்களை வந்து உள்ளே விடலை. அதுக்கு முன்னாடி வந்து அந்த பெரிய டிக்கெட்டு அந்த ஹண்ட்ரட் ருபீஸு சம்திங் அந்த ரேட்டுக்கு ஜாஸ்தியாக எடுத்தவங்க மட்டும் அந்த என்ட்ரன்ஸில் வந்து எடுக்கிறாங்க. பார்க்கலே சாமி நல்ல தெளிவான தரிசனம், ரொம்ப அழகாக இருந்தாங்க பார்க்கவே, ராஜ அலங்காரம் சூப்பராக இருந்துச்சு.
தெளிவா பார்த்தோம். வேணுங்கிற அளவுக்கு நாலு நின்று பார்த்துட்டு வந்தேன்.
ஓகே போலாமா?
உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
செப்பல் எங்க?
உங்களுக்கு அனுபவம் எப்படி இருந்துச்சு?
நான் நல்லா பார்த்தேன். நான் அங்கேயே நான் ஆரம்பத்துலேயே பார்த்துட்டேன்.
கார் ஓட்டும் போது அனுபவம் இருந்துச்சு.
அங்கேருந்து ஏறி இறங்கி வந்து கார் ஓட்டும் போது தான் தெரியும் அனுபவம். நான் போகலாம்.
ஓகே, நல்லா இருந்துச்சு. அப்புறம் இந்த வீடியோ வந்து இவ்வளோ சிம்பிளாக இவ்வளோ இருக்குன்னு தெரில. ஆனால் என்னுடைய என்னுடைய என்ன சொல்கிறது, என்னுடைய சந்தோஷம் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்குது, நல்லா இருக்குது. ஒரு முதல் இடத்துக்கு வந்திருக்கோம், 1st time ஒரு இடத்துக்கு வந்திருக்கல, எங்களோட அனுபவம் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அது உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். பட் உங்ககிட்ட அந்த விஷயத்தை காட்ட முடியல. அதான் அதுதான் ஒரு விஷயம். ஏன்னா இந்த மொபைல் வந்து வாங்கி வச்சுப்பாங்க, உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்கன்னு தெரியாது. ஆனால் சில பேர் சில பேர் உள்ளே வச்சுருந்தாங்க.
இல்லை மொபைல் நிறைய பேர் கொண்டு போனாங்க.
நாங்கள் வந்து தெரியாமல் கூட மொபைலை கொடுக்காம கூட மொபைல் நம்ம பேக்கில் வச்சு கொண்டு போனாலுமே சப்போஸ் நம்ம அங்கே எடுக்கையில் வீடியோ வீடியோ நம்ம போடையில் ஃபோட்டோஸ் போடையில் ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏதாவது புரிஞ்சுட்டு இந்த மாதிரி மொபைல் கொண்டு போய் ஃபோட்டோ எடுத்திருக்காங்க, வீடியோ எடுத்திருக்காங்க, இந்த ஒரு நேம் நம்மளுக்கு வரும், எதுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இங்கேயே கொடுத்துட்டு அந்த டோக்கன் வந்து
ஃபோட்டோ போட்டோடனே கமெண்ட்லேயே வந்துருச்சு மேலே மொபைல் அலவுடு இல்லை அப்படின்னு.
மொபைல் அலௌடு இல்லை அப்படின்னா நம்பவே இல்லை. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது, மெயின்லேயே சொல்லியிருக்காங்க. சில பேர் கொண்டு தான் வந்திருந்தாங்க.
ஓகே ஓகே,
அங்கே வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்தாங்க. நான் கூட நினச்சேன் நம்ம மேலே இங்கே ஃபோட்டோஸ் எடுத்துட்டு இவன் நம்ம நம்பருக்கு ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சேன்.
நானும் நினச்சேன், நீ நினச்சியா?
ஆமாம்,
நானும் நினச்சேன் வாட்ஸ்அப் நம்பருக்காக ஷேர் பண்ணி விடுவோம் ஃபோட்டோ மட்டும் அதை எடுத்துட்டு அப்படின்னு.
ஷேர் ஒரு ஞாபகத்துக்கு அப்படின்னு நினச்சேன். பட் வேணாம், இது எதுக்கு தேவையில்லாத ரிஸ்க்கு. ஏதோ எல்லாரும் அந்த கொண்டு போக முடியலை, அதனால நம்ம அதை கொண்டு போக வேணாங்கிற மாதிரி முடிஞ்சாச்சு. ஏன்னா நம்ம மருதமலைனா உள்ள தரிசனம், சாமி தரிசனம் வரை கொண்டு போகலாம். அதான் அதான் கருவறை மட்டும் தான் கொண்டு போக முடியாது, உள்ள வரைக்கும் கொண்டு போகலாம் மருதமலை தரிசனம். ஆனால் பழனி தரிசனம் ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம இறங்கி வந்தோன்னா வாட்டர் பாட்டில் குடிச்சிட்டு மாம்பழம் மாம்பழமும் வாட்டர் மெலன் வாங்கி சாப்பிட்டோம்.
அவளுக்கு கொஞ்சம் தண்ணி கூட மூச்சு விடட்டேன்.
இப்போ வந்து நேரம் செப்பல் எடுத்து போட்டுட்டு இப்போ கொஞ்சம் ஷாப்பிங் அங்கே நாங்கள் வந்து அடி மேலேயே வந்து பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு வந்துட்டோம். ஏன்னா பழனினாலே பஞ்சாமிர்தம் தான் ஃபேமஸ். நம்ம கமெண்டில் வேற ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க பஞ்சாமிர்தம் வாங்கி
சாமியை கும்பிட்டு ஒரு பட்டை கீழே வந்தேன்னா பேரிச்சம்பழம் போ கொட்டை கொட்டை ஒரு பஞ்சாமிர்த டப்பாயை பிடிச்சா வந்துட்டு ஆள் முடிச்சு அவ்வளோதான். பட்டையும் கொட்டையும் சரியா போச்சு. டேய் அவனை பாரு.
பஞ்சாமிர்தம் பார்சல் அனுப்பிட சொல்லியிருக்காங்க.
அவனை பாரு எங்கே ஏறாம வருவோமே.
ஏ பஞ்சாமிர்தம் பார்சல் அனுப்பிட சொல்லியிருக்காங்க நம்ம சப்ஸ்கிரைபர்லாம்.
எப்படி அனுப்புறது?
தெரில கமெண்ட்ல
ஃபோனில் கமாண்டில் அனுப்ப முடியும். ஒரு ஃபோட்டோ வேணா எடுத்து வச்சுக்கோ.
வாங்கி பேக்கில் வச்சிருக்கேன். நான் அடுத்த காருக்கு போனோட காட்டுறேன் அது எவ்வளோ பெரிய டின்னுன்னு.
ம் அவ்வளோ பெருசு, இது முப்பது லிட்டர் டின்னு. வா இதுதான் வந்து கைபேசி வைப்பு மையம். ஃபோன் எல்லாத்தையும் வந்து இங்கே வந்து வாங்கி வச்சுக்குவாங்க. இது வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு போர்ஷன் இருக்குது.
ஆமாம், நாலு போர்ஷனில் ஃபஸ்ட்டு ஒன்றில் போய் மொபைல் நம்ம கொடுக்குறோம். திரும்ப வரும்போது மொபைலை ஒரு சைடு வாங்குறோம். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மொபைலுக்கு அஞ்சு ரூபா. நம்ம பத்து மொபைல் கொடுத்தோம்னா அதை டிவைட் பண்ணி நம்ம அமௌண்ட் அமௌண்ட் அப்படி கொடுத்துடணும்.
ஃபைவ் தஞ்சு ஐம்பது ரூபா.
ப்ளஸ் இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இவரை போய் மொபைலை கொடுக்குறாங்கன்னா இவரோட ஃபோன் நம்பர் வாங்குறாங்க, இந்த ஃபோனையும் கையில் வாங்கிக்கிறாங்க, அமௌண்ட்டையும் வாங்கிக்கிறாங்க. ப்ளஸ் இவர் ஒரு ஃபோட்டோ எடுத்துறாங்க. ரொம்ப கொடூரமான ஃபோட்டோ.
ஃபோட்டோ நம்மளை மாதிரி இல்லை, இருந்தாலும் ஃபோட்டோ வந்து எடுத்துறாங்க, மொபைல் நம்பர் வாங்கிறாங்க.
இனியன் வா,
ஸோ அந்த மொபைல் நம்பர் யார்கிட்ட இருக்கோ அவங்க போனால் தான் அந்த ஃபோன் தருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஓகே, நாங்கள் வந்து மொபைலை வந்து வாங்கியாச்சு. அப்புறம் வந்து மறுபடியும் செப்பல் வாங்க போனோம். செப்பல்
செப்பலே ஃப்ரீ தான்.
ஃப்ரீ தான், செப்பல் ஃப்ரீ தான். பட் ஆனால் வாங்கணும், ரொம்ப தூரம் நடந்து போகணும்.
அப்படியா? அப்படிதான் இருக்கு அதே.
இங்கே இல்லை, அங்கே இல்லை போகணும்.
ஓகே,
ஓகே, வண்டியில் போக போகிறோம். நம்ம அந்த பேட்ரி வண்டி இருக்குல்ல, அந்த வண்டியில் போக போகிறோம்.
இது இலவசம். ரொம்ப தூரம் நடக்கணும். இப்போ நாங்கள் வந்து கார் பார்க்கிங் வர போகணும்.
ஆமாம்,
அப் அண்ட் டவுனு வந்து இலவசமாக தான் எடுத்துறாங்க.
இந்த வண்டி வந்து
நாங்கள் வந்து வா அவங்களே வாலண்டியராக கூப்பிடுறாங்க.
இன்னி கால் நடுங்குது.
ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க.
இல்லை, இந்த வண்டி வந்து இங்கே படிக்கட்டு ஏறி ஏறும்ல, அந்த படிக்கட்டு ஏறுற இடத்துல இருந்து அங்கே ரோப் இருக்குது மேலே போகிறதுக்கு. அந்த ரோப் வரைக்கும் இந்த வண்டியை வந்து கொண்டு போகிறாங்க.
திரும்ப அங்கேருந்து இங்கே
ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ. அதே மாதிரி அங்கேருந்து இங்கே. ஸோ நிறைய வண்டி வந்து போகுது. ஏய் நல்லா போகுதுப்பா வண்டி, கிச்சு கிச்சு கிச்சுன்னு.
ஆமாம், கிச்சு கிச்சுன்னு போகுது. இப்போ நாங்கள் இருக்கிற ஆளுகளை பற்றி நான் வண்டியில் நாங்கள் மட்டும் தான் இருக்கிறோம்.
நாங்கள் மட்டும்தான் இருக்கோம். நாங்கள் எங்களுக்கு மட்டும்தான் வண்டி. எப்படி ஏ அப்பு ஜாலியாக இருக்காடா?
ஜாலியா இருக்கு.
ஜாலியா.
ஜாலியாக இருக்குடா.
ஜாலியாக இருக்கு. குழந்தை குழந்தை வண்டியில போகிற மாதிரி இருக்குங்க.
ஆனா வந்து மருதமலை மாதிரி இது வந்து ஹைட்லாம் கிடையாது, ரொம்ப குட்டை கோயில். ஆனா இருந்தாலும் சுத்தி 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 பாம்பு மாதிரி ஏற விட்டே எங்களை ஒரு டயர்ட் ஆக்கிட்டாங்க.
ஆமாம், இப்படி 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 ஏற வண்டி இருக்குது.
எங்க ஆளுங்க எல்லாம் டயர்ட் ஆகிட்டாங்க.
மருதமலை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஸ்ட்ரைட்டாக போகும், ஆனால் ஹைட்டாக இருக்கும்.
ஒரே பாதை.
இங்கே ஒரு கோயில் தெரியுது, என்ன கோயில் தெரில எனக்கு.
அந்த அண்ணன்ட்ட கேட்டா தெரியும்.
இடும்பன் ஏதாவது இடும்பன் இடும்பன் இருக்கு.
ஓ இந்தா அதான்
எந்த இடத்துல?
இந்த இடும்பன் போட்டிருக்காங்க.
மேலே இருக்கா?
ரெண்டு பேருக்குமா அது காதில் மாட்டுறது?
ரெண்டு பேருக்குனா இல்லடி தங்கமே, ஒரு ஆள் மட்டும்.
டேய் ஒன்று கொடுங்கடா, உனக்கு கார் வாங்கியாச்சுல, அதை கொடு.
சரி சஞ்சனா, அம்மாக்கா அம்மா பேச்சு கேட்டு நீ இவள்கிட்ட கொடு, நான் உனக்கு கார்ல இருந்து வாங்கி தரேன். அக்கா அதை எடுத்து வச்சுக்கோங்க.
ஆ ஓகே.
ஆ அவன் கொடுத்துட்டான் வேணான்னு.
ம், ஃபோன் கொடுங்க.
பெரிய நடிப்பேன் டேய்.
எதுக்கு? என்னென்ன வாங்கினேன் என்னென்ன வாங்கினேன்?
அறநூறுபா. ஆ, ஒரே கடையிலே எல்லா டைஸும் வாங்கியாச்சு. இனி எனக்கு ஒரு ரிமோட் காரு, அப்புறம் ஒரு குட்டி காரு, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் வீட்டுக்கு ரெண்டு மூணு ஸ்பூனு அது இதுன்னு வாங்கிட்டேன்.
குட்டிக்கார குட்டிக்கார
மொத்தம் ஒரு அறுநூத்தி பத்து ரூபா வந்திருக்கு.
குட்டிக்கார.
என்கிட்ட இப்போ நூறுரூவா தான் இருக்குது. பேலன்ஸு நீங்கள் தான் தரணும்.
ஆமா, எங்க வந்து பொருள் வீட்டுல ஒண்ணுமே இல்லை, அதனால இங்க வந்து பொருள் வாங்கிட்டு இருக்காங்க.
ஏய், பொருள்லாம் ஒரு பொருள் வாங்கலப்பா. இந்த இது வந்து பாப்பாவுக்கு
கோயிலுக்கு போன நேரத்தை விட நீங்கள் இது பிறக்கிற நேரம் தான்டா அதிகமாக இருக்குது.
இதெல்லாம் வீட்டுக்கு போய் நீங்க இதெல்லாம் யூஸ் பண்ணவே மாட்டாங்க.
உங்களுக்கு தான். நீங்கள் அப்பப்போ டென்ஷன் ஆகுறீங்க, அதனால உங்களை கொஞ்சம்.
எதுக்கு இது?
சுடுதண்ணியை காய்ச்சி மொத்தம் ஊத்தி விடு.
பத்து ரூபா பொருளை வாங்கிட்டு என் தலையில பில்லை மொத்தமாக காட்டிட்டு இல்லை.
சரி காசு தாங்க,
ஏய், எனக்கு கட்சி எடுத்துக்கிறேன் ஒண்ணு கையோட எனக்கு எடுத்து கொடுத்துருப்பாரு, நல்லா இருப்பேன்.
எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க.
கர்ச்சிப்பு ஃப்ரீ.
கட்சி
இல்லை ரேட் அமௌண்ட் எல்லாம் ஜாஸ்தியாக இருக்குல்ல.
எவ்வளவு பெரிய கட்சி.
போதுமாடா ஒன்று?
நான் கடையை வைக்க போகிறேன்.
வேற ஏதாவது இன்னொன்று என்ன எடுத்துக்கோ, உனக்கு ஏதாவது டைஸு.
இல்லை, நான் நான் வீட்டில் என்னை ஓட்டி விளாட போகிறேன்.
இனியன் ஹாப்பியா?
நில்லு நில்லு, நான் எடுத்துக்கிறேன்.
சரி எடுத்து வச்சுக்கலாம். நீ ஹாப்பியா?
அக்காவுக்கு பையன் இரு இரு.
எனக்கு ஹாப்பி.
ஃபோன் வருது பாரு.
சரி ஓகே. பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு என்னது இது, இது என்னன்னு தெரில, ஒரு பேண்டு வாங்கியாச்சு. ஓகே, ஆரம்பிச்ச இடத்துக்கே வந்தாச்சு. கார் பார்க்கிங் வந்தாச்சு. டைம் என்னங்க கரெக்டா?
டைம் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாலு மூணு நாலு மூணு அஞ்சு
மூணு நாலாச்சு. மூணு அஞ்சா மூணு நாலா?
மூணு மணி நான்கு நிமிடம்.
ம் அவ்வளோதானே.
ஆ
சரி சரி, மூணு மணி ஆச்சு. மூணு மணிக்கு நம்ம வந்து கீழே இறங்கியாச்சு. பிள்ளைங்க வந்து கேட்டாங்கன்னா பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் டாய்ஸ், அதாவது சஞ்சனாவுக்கு ஒரு என்ன சொல்கிறது, அவளுக்கு ஒரு ஒன் ஃபிஃப்டி, அவளுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் சம்திங்கு, இனியனுக்கு அதே மாதிரி.
எப்படி அடிச்சு காட்டுறாள் காட்டு.
ம் இதை வந்து சஞ்சனா வந்து பழனிக்கு வந்த உடனே கடையை பார்த்த உடனே சொன்னாம்மா எனக்கு இது வாங்கி தாங்கம்மா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டா.
ஐயால குயிக் குயிக்.
அதோட சரி பாப்பா ஹாப்பி, அவள் கேட்ட மாதிரி வாங்கி கொடுத்துட்டேன். இனியன் எங்கே பார்த்தாலும் பாய்ஸ்னாலே இந்த ப எப்போ பார்த்தாலும் காரு, ஜீப்பு, ஜேஜிபி எல்லாம் உடைக்கிற பொருள்.
காரு தான் எங்களுக்கு எங்களுக்கு எப்பவுமே பிடிச்சது காரு, பைக்கு தான்.
ம் ஆமாம், வாங்கி கொடுத்துருக்காங்க உங்கள் அப்பா. அதையும் தூக்கி போட்டு என்னைக்கு உடைக்க போகிறான்னு தெரில.
வீட்டுக்கு போன உடனே
ஆமாம் சரி, அடுத்து அடுத்து நாங்களே நடந்து வந்து நாங்களே ரொம்ப டயர்டாக இருக்கோம்.
ஓகே போலாமா?
பாவம் கார் ஓட்ட போகிறவர் நாங்கள் நல்லா ஜம்முன்னு தூங்கிடுவோம். இப்போ கார் ஓட்ட போகிறவர் தான் என்ன ஆக போகிறாருன்னு தெரியல.
காரு தான் கிடு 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 கிடுன்னு ஆடுது.
ஆமாம், ரொம்ப கேர் ஆகுது, எனக்கே ரொம்ப முடியல.
பழனிக்கு வந்ததில் தரிசனம் தான் சிறப்பாக நடந்துச்சு.
தரிசனம் அப்படியே என்ன சொல்கிறது, ராஜ அலங்காரம்.
சூப்பராக இருந்துச்சு. போதுங்கிற அளவுக்கு அப்படியே நின்று நின்று பார்த்துட்டு வந்தோம்.
ம்
அங்க ஜூஸ் கடை நிக்குது. நீங்க என்ன நேரா பு- புதூருக்கு போயிட்டு இருக்கீங்க?
நாங்கள் புதூருக்கு தான் போகணும். அப்போ நாளைக்கு உன்னை ஸ்கூலுக்கு அனுப்ப வேணாமா? அப்போ புதூருக்கு போகாமல் இங்கே இருந்துருவோமா? அதாவது புதூர் வந்து நாங்கள் இருக்கிற ஏரியா. நாங்கள் வந்து ஜூஸ் கடையில் வண்டியை நிப்பாட்டுறோம்னு சொன்னோமா, அங்கே வண்டியை நிப்பாட்டாமல் நேராக போகிறோம்னு சொல்கிறாங்க. இப்போ மணி பார்த்தீங்கன்னா மூணே கால் ஆயிடுச்சு. எங்களுக்கு வந்து பசி இல்லை. நாங்கள் கீழேயே சாப்பிட்டுட்டு மேலே ஏறினோம். மேலே ஏறி லட்டு சாப்பிட்டோம், பிரசாத லட்டு, ஆளுக்கு ஒரு லட்டு சாப்பிட்டோம். ப்ளஸ் அதிரசம் சாப்பிட்டோம். அப்புறம் இன்னொன்று பொங்கல், ஒருத்தவங்க வந்து அன்னதானம் பண்ணாங்க, ஒரு ஒரு அக்கா, அவங்க பொங்கல் கொடுத்தாங்க. அந்த பொங்கல் சாப்பிட்டோம், சக்கரை பொங்கல். அதுவே எங்களுக்கு எல்லாருக்குமே வயிறு ஃபுல்லாக. அப்புறம் தர்பூசணி நல்லா இருந்துச்சுல கலை?
சக்கரை பொங்கல்லாம் சூப்பராக இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு.
ஆமாம். கடைசியாக பார்த்தா நாங்கள் அன்னதானம் வாங்க போகிறோம், அங்கே வந்து பிளேட் தீர்ந்து போச்சு. கடைசியில் கையில் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டோன்னே கலை பரவாயில்ல கையிலே கொடுங்கன்னு வாங்கிட்டாரு. கலை வாங்குறத பார்த்து எல்லாருமே கையிலே வாங்கிட்டாங்க.
கையிலே
நானுமே கையில், நானும் சஞ்சனா எல்லாருமே கையிலே வாங்கி சாப்பிட்டுட்டோம்.
சோத்துக்குள்ள என்னைக்கு அதை பா பார்க்கவே கூடாது.
ஆமாம், அதுவும் முக்கியமாக அன்னதானம் அப்படின்னு சொன்ன பின்னாடி அதில் வந்து அதில் வந்து மறுபேச்சே இல்லை. அவங்க எந்த மனசுல அந்த அன்னதானம் பண்றாங்களோ அது நல்லபடியாக நடக்கட்டும், நல்லபடியாக நிறைவேறட்டும் அப்படின்னு ஒரு ஆண்டவரை வேண்டிட்டு அந்த அன்னதானத்தை வாங்கி சாப்பிட்டாச்சு. நீங்க எப்படிங்க இருந்துச்சு உங்களுக்கு அந்த அனுபவங்கள் எல்லாம்? ஒரு வித்தியாசமா இருந்துச்சா?
நான் தான் எதுவுமே சாப்பிடலையே.
சாப்பிட்ட அனுபவத்தை சொல்றல, அந்த மாடிப்படி ஏறி, மாடிப்படின்னு சொல்றேன் சாரி,
ஆ
ஐயோ ஐயோ,
அந்த மலைப்படி ஏறி போறது, அந்த வியூ மேல இருந்து வியூ பார்த்தோம் பாருங்க. அங்க வந்து ஒரு பெரிய ஒரு ஆறு மாதிரி தெரியுது. பழனி வந்தவங்க அந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, அது நிஜமாவே அது ஆறா, என்ன ஆறு?
ஆறு தான் அது. கொடைக்கானல்லேருந்து நம்ம அந்த பழனி ரோட்டில் இறங்கி வரும்போது தெரியும்.
உம்
ஆமாம்
ஃபோன் தான் இல்லை, இல்லைன்னா
அதாவது மலையில இருந்து பார்க்கையில வியூ அம்மா அடி அவ்வளவு அழகு, ரொம்ப அப்படியே கண்ணுக்கு குளிர்ச்சியா இருந்துச்சு.
ஃபோனெல்லாம் அலௌடு இல்லை.
இந்த சைடு பார்த்தா விவசாய நிலமா இருந்துச்சு, இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஆறு ஓடுது, பஸ் ஸ்டாண்டு, அந்த பிரிட்ஜு எல்லாமே அப்படியே ஹோல் பழனியே அப்படியே தெரியுது. அப்புறம் பார்த்தா இன்னொன்று பேக் சைட் பார்த்தா இன்னொரு மலை வந்து ஒரு கோயில் வந்து அது தனி மலை மாதிரி ஏறி போறாங்க. அது என்ன கோயில்னு தெரியல, அந்த டீட்டெயில்ஸும் நாங்கள் விசாரிக்கல. ஆனா பழனி மக்கள் எல்லாம் ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப நல்லா பேசுறாங்க. யாருமே ஒரு கேட்ட கேள்விக்கு நின்று கேட்டோம்னா அவங்க நின்று பதில் சொல்லிட்டு போறாங்க. அப்புறம் நம்ம நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்க நிறைய பேர் பார்த்தாங்க. நான் ஒரு விஷயம் அவங்கள்ட்ட கேட்டேன்னா, ஆ நீங்கள் வீடியோ போடுறாங்க தானே அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அப்புறம் வந்து நைஸாக நடந்து போய்கிட்டு இருப்ப காதுட்டு வந்து, அக்கா நீங்கள் நல்லா வீடியோ பண்ணுறீங்கக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போவாங்க. அது வந்து எனக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. என்னடா இது நார்மலாக அவங்க பேசுறது தானே, நடந்து போய்க்கிறீங்களா காதுகிட்ட சொல்லிட்டு போவாங்க சில சிஸ்டர்ஸு. அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவ்வளோதான் எங்களுடைய பயணி பயணம் வந்து சிறப்பாக நிறைவேற்றுச்சு. இப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு. இப்போ போய் நம்ம ஏதாவது பேக்கரி ஷாப்பில் ஏதாவது நிப்பாட்டி ஏதாவது பப்ஸு, டீ, காஃபி ஏதாவது சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம கிளம்பிட வேண்டியதான். எப்படி நம்ம இங்கேருந்து ரிட்டர்ன் போக டூ அண்ட் ஹாஃப் மணி நேரம் ஆயிரும். சரியா கரி க கலை கரெக்டா?
டூ அண்ட் ஆஃப் ஆகாது, ரொம்ப லேட் ஆகும்.
ஆ ரொம்ப லேட் ஆகுமா? சரி, ஆமாம்.
ஈவினிங் டைம் போகிறோம்ல,
இப்போ நாங்கள் வந்து இப்போ பேக்கரி போயிட்டு அங்கே ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிரும். நல்ல பேக்கரியில் போய் ஒரு நிப்பாட்டி பிள்ளைங்களுக்கு ஏதாவது பன்னு பப்ஸ் ஏதாவது வாங்கி கொடுப்போம். அது வயிற்றனை வந்து காப்பாற்றுவோம். என்ன ஓகேவா? ஏன் பிள்ளை வயிற்றையும் காப்பாற்றணும், பாவம் அந்த தப்பு பிள்ளை எப்படிதான் வண்டி ஓடுதோ தெரியல. நடந்து வந்து எங்களுக்கே ரொம்ப கஷ்டமா தெரியுது. ஓகே, ஒரு பேக்கரியை கண்டுபிடிச்சு வந்துட்டோம். பேக்கரியில் ஆள் இருக்காங்களாங்க?
ஆள்லாம் இருக்காங்க.
இருக்காங்க.
இருக்காங்க. அபி பேக்கரி. ஓகே, இந்த பேக்கரியில் என்ன இருக்குன்னு தெரில. சரி, இனி எனக்கு வந்து பசிக்குதாமா, பசிக்குது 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 பசிக்குதுன்னு சொல்லிக்கிட்டே வருவான் பார்த்துக்கிறேங்க.
ஆமா, எனக்கு ரொம்ப பசி.
இவன் வந்து ஸ்டாப் பண்ணவே மாட்டான். ஓ, உனக்கு ஒரு விஷயம் வேணும்னா அதை சொல்லிக்கிட்டே இருப்பான். ஏன் இவ்வளோ இவ்வளோ ஸ்பீடாக ஏத்துறீங்க? சரி வாங்க, நீங்கள் அப்படியே உள்ள வாங்க, என்ன சாப்பிட்றோம் என்ன பண்ணுறோங்கிறத காட்டுறேன். ஒடியாங்க. ஓகே, எனக்கு வந்து எக் பப்ஸ் ஆர்டர் போட்டு வாங்கியாச்சு. நான் வாங்கவும் என் வீட்டுக்காரர் எக் பப்ஸே வாங்கிட்டாரு. கேமரா எங்கே இருக்கோ, சாரி அப்பப்போ கன்ஃபியூஸ் ஆயிடுது. ஏய், ஒரு முழு முட்டைப்பா.
ம் எக் பப்ஸ் எவ்வளோ தெரியுமா?
ம் ஆ
சொன்னால் தான் தெரியும்.
ஓ அப்படி சொல்றீங்களோ? பிள்ளைங்க வந்து பிள்ளைங்க வந்து டோனட்டு ஒரு ஆள் கேட்டாங்க, ஒரு ஆள் வந்து ப்ரௌனி கேட்டிருக்காங்க.
முட்டைக்கு தகுந்த ரேட்டு தான்.
ரெண்டு பேத்துக்கு ஷேர்.
கலைக்கு ஒரு எக் பப்ஸு.
கலை ஆ கலை கலைக்கு ஒரு எக் பப்ஸு.
அப்புறம்
வேற சாப்பிடுவோம் ஃபஸ்ட்டு, டேஸ்ட் எப்படின்னு சொல்கிறேன்.
ஒரு சாப்பாடு பண்ண நினைக்கிறேன்.
வேற
டேஸ்ட் பார்த்துக்கிறேன், நல்லா இருக்கா?
நல்லா தான் இருக்குது.
பார்த்தோன்னே ஸ்ட்ரக்சர் பார்த்தோன்னே தெரியுது.
ஏ மூஞ்சி எப்படி ஆயிடுச்சுன்னு பார்த்தியா?
என் மூஞ்சி அதை விட பயங்கரமா ஆயிடுச்சு.
ப்ரௌனி ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன், நல்லா சூட் பண்ணி கொடு.
ஷூட் பண்ணியா?
சீக்கிரம் போ.
ப்ரௌனி ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன், நல்லா சூடு பண்ணி கொடுத்துருக்காங்க, நல்லா ஹீட் பண்ணி சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு.
இருமா இருமா போ. வந்துக்கு வேண்டாம். ம், உனக்கு இருக்குல்ல, போ.
பங்கு நம்ம கொஞ்சம்
ம், ஒண்ணு தான் கொடுத்துருக்க. நீயும் கொஞ்ச
நீ நீ சாப்பிடப்ப வாங்கி கொடுக்கணுமாண்ணா? சரி பா. அப்பு உனக்கு திங்கவே தெரியல அப்பு.
டேஸ்ட் எப்படி இருக்கு?
ஏன் அப்பு எடு அப்பு, முந்திரி அப்பு.
இதோட டேஸ்ட்டு அப்படியே சாக்கோ லாவா டேஸ்ட் இருக்குது. அதாவது நாங்கள் பக்கத்து ஏரியாவில் இந்த கேக் தான் வாங்கி சாப்பிடுவோம், சாக்கோ லாவா.
வாயில போடு, அப்படியே
சேம் அதே டேஸ்ட்டு. ஒர்த்து நாற்பது ரூபா ஒரு பீஸ் ப்ரௌனி சொன்னாங்க.
கையில் வச்சு சாப்பிடு, ஸ்பூன் வேணாம்
நல்லா இருக்கு.
சரியா?
இதுதான் வந்து எனக்கு மதிய சாப்பாடு.
ம் ஆமாம்.
ஆமாம்,
ஓகே, பேக்கரி விட்டு வெளியே கிளம்பியாச்சு.
அப்படி போ.
எங்களுக்கு ஈவினிங் சாப்பாடு பேக்கரி தான். பேக்கரியிலே வந்து எங்களுக்கு ஈவினிங் டிஃபனை முடிச்சாச்சு. அவ்வளோதானே, போகலாமா?
ம், போகலாம் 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 போகலாம்.
ஓகே, இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறோம். ஏன்னா இதுக்கு மேலே வீடியோ எடுக்கிறதுக்கு உங்களுக்கும் போர் அடிச்சிடும் ட்ராவலிங்கில் வீடியோ காமிச்சேன்னா. சரி ஓகே, அடுத்து வந்து இன்னொரு இடத்துக்கு போகலாம் அப்படின்னு கலைத்தம்பி பிளான் பண்ணியிருக்காப்புல. ஸோ ஓகே, அந்த பிளான் எப்படி போகுது?
ஏய், அது எங்கடா? அது எங்கே?
இங்கே வா,
கணக்கம்பட்டியா? ஸோ கணக்கம்பட்டி அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து போகிறோம்.
அங்கே என்ன இருக்கு?
ஸோ ஓகே, இந்த
ஜீவ சமாதி
ஆ
நல்லா வீடியோலாம் வீடியோலாம் நல்லா போச்சு அப்படின்னா அந்த வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணுறேன்.
ஜீவ சமாதி.
Okay.
Okay, bye Ammu Arasan families. Palani உடைய என்ன சொல்கிறது, சாமி தரிசனம் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கள் நாங்கள் சந்தோஷப்படுற மாதிரி நீங்களும் சந்தோஷப்படணும். உங்களுடைய வேண்டுதலும் கண்டிப்பாக நிறைவேறப்படும். உங்களுக்காகவும் நிஜமாவே நான் வேண்டிக்கிட்டேன் கடவுள்கிட்ட. Okay, bye.
Bye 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 bye.